ஐந்து மாணவர்கள் அல்லது மூன்று மாணவிகள் சேர்ந்து ஒரு திட்டச் செயலை நாற்பது நாட்களில் செய்து முடிப்பர். அதே திட்டச் செயலை பதினைந்து மாணவர்கள் மற்றும் ஆறு மாணவிகள் சேர்ந்து எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்னு கேட்குறாங்க. டைம் அண்ட் ஒர்க்ல இந்த மாடல் சம் கேட்டாங்களா எப்படி குயிக்காக சால்வ் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அல்லது மற்றும் இந்த மாதிரி கொடுத்தாங்களா, ஃபர்ஸ்ட் இந்த மற்றும் இந்த இடத்துல இருக்கிற மாணவர்கள் இங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, பதினஞ்சு வகுத்தல் அல்லது இந்த இடத்துல இருக்கிற மாணவர்கள் வகுத்தல் அஞ்சு கூட்டல் அடுத்தது மற்றும் இந்த இடத்துல இருக்கிற மாணவிகள் இங்க ஆறு வகுத்தல் அல்லது கிட்ட இருக்கிற மாணவிகள் இங்க மூணு சீக்குவல் டு இந்த நாற்பது. நெக்ஸ்ட் இங்க அஞ்சு பதினஞ்சு கேன்சல் பண்ணா மூணு, அதே மாதிரி ஆறை மூணால் கேன்சல் பண்ணா ரெண்டு, மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு சீக்குவல் டு நாற்பது. அப்போ நாற்பது வகுத்தல் அஞ்சு கேன்சல் பண்ணா எட்டு. அப்போ எட்டு நாட்களில் பதினைந்து மாணவர்கள் மற்றும் ஆறு மாணவிகள் சேர்ந்து எட்டு நாட்களில் அந்த வேலையை அந்த திட்டச் செயலை செய்து முடிப்பார்கள். ஸோ இதே மாதிரி இந்த சம் பாருங்க, ஆறு பெண்கள் அல்லது எட்டு ஆண்கள் சேர்ந்து ஒரு வேலையை எண்பத்தி ஆறு நாட்களில் செய்து முடிப்பார்கள். அதே வேலையை ஏழு பெண்கள் மற்றும் ஐந்து ஆண்கள் சேர்ந்து எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்னு கேட்குறாங்க. இந்த சம்ம சால்வ் பண்ணி இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.